தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் அமலாக்கத்துறையின் மூலம் ஒன்றிய பாஜக அரசு மிரட்டுகிறது என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது வீடியோ மூலமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், அரவிந்த் கெஜ்ரிவால் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், கூடுதல் விவரம் என்ன?
அது டெல்லி மதுபான வழக்கில் இன்று காலை முதலே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படக்கூடும் என்கிற ஒரு அச்சம் தொடர்ந்து நிலவியது. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வீட்டிற்கு முன்னால் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இதற்கிடையே தான் சற்று முன்னர் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாஜக தன்னை தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து முடக்குவதற்காகவே கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக மிகப்பெரிய குற்றச்சாட்டை தற்போது முன்வைத்திருக்கிறார். அமலாக்கத்துறை சம்மன் தொடர்பாக ஏற்கனவே 3 முறை பதில் கடிதம் எழுதியதை அவர் குறிப்பிட்டார். அதற்கு அமலாக்கத்துறையிடமிருந்து இதுவரை எந்த பதிலும் இல்லை. அமலாக்கத்துறை சம்மன் என்பது சட்டவிரோதமானது, அதனை குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருந்தேன். அதனால் அதற்கு அமலாக்கத்துறை இதுவரை பதிலளிக்கவில்லை. பாஜக அமலாக்கத்துறை மூலம் தன்னை கைது செய்த திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்வதை தடுப்பதற்காகவே தற்போது அமலாக்கத்துறை மூலம் தன்னை கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை விசாரணை என்கிற பெயரில் அழைத்து விசாரணை நடத்திவிட்டு பின்னர் கைது செய்வதற்கான திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பாஜகவில் அதாவது சிபிஐ அல்லது அமலாக்கத்துறை இந்த இரண்டு அமைப்புகளுமே எதிர்கட்சியை சேர்ந்த பலரை குறிவைத்து வழக்குகளை போடுவதும் பின்னர் அவர்கள் மீது விசாரணை நடத்துவதும், ஆனால் அவர்கள் பாஜகவில் இணைந்து விட்டால் அந்த வழக்குகள் எதனையுமே விசாரிக்காமல் கைவிட்டு விடுவதும் தான் நிலைமையாக தொடர்கிறது. பலருடைய வழக்குகளில் இதனை பார்க்க முடிந்தது என்பதையும் அவர் குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார். நாளை மறுநாள் முதல் குஜராத் மாநிலத்தில் 3 நாட்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். இதற்கிடையேதான் தற்போது அமலாக்கத்துறை மூலம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படக்கூடும் என்கிற தகவல் தொடர்ந்து நிலவுகிறது. அதற்கிடையேதான் செய்தியாளர்களை சந்தித்து பாஜகவினுடைய நோக்கம் குறித்தும் அமலாக்கத்துறையினுடைய திட்டம் குறித்தும் தற்போது செய்தியாளர்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் விளக்கி இருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலை தன்னை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்காகவே கைது நடவடிக்கையில் இறங்க அமலாக்கத்துறை திட்டமிட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை அவர் தற்போது முன்வைத்திருக்கிறார். விக்னேஷ்,
நிச்சயமா பால்முருகன், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் என்பதால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை இருப்பதாக அறிகிறோம். அங்கு நிலைமை எப்படி இருக்கு, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது நேற்றைய தினம் அமலாக்கத்துறை 3வது சம்மனை அனுப்பியிருந்த நிலையில் அதற்கு பதில் கடிதத்தை அனுப்பிவிட்டு அமலாக்கத்துறை முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நேற்று இரவு முதலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய பல்வேறு அமைச்சர்களும் நிர்வாகிகளும் ட்விட்டர் மூலம் தெரிவித்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சருடைய இல்லத்தில் இன்று காலை முதலே பரபரப்பான நிலைமை நீடித்தது. அங்கு போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் அல்லது அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படக்கூடும் என்கிற நிலைமை நீடித்து வருகிறது. தற்போதும் பரபரப்பான சூழ்நிலையே அங்கு நீடிக்கிறது. விக்னேஷ்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் அமலாக்கத்துறையின் மூலம் ஒன்றிய பாஜக அரசு மிரட்டுகிறது என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய நிலைமை தற்போது அதன் பின்னணி குறித்து எமது செய்தியாளர் பால் முருகன் விரிவாக விளக்க கேட்டோம்.